ரஜினிகாந்த், விஜயகாந்த், இப்போ முனிஷ்காந்த். நான் என்ன கேட்க வரேன்?
நீ பொழப்ப கெடுக்கிறதே ஏமா, நீ ஏமா அந்த பக்கமே போற? சரி
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் வர மாதிரி இருந்துச்சு, அப்புறம் வரல. விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள போயிட்டார். இப்போ முனிஷ்காந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள வருவாரா மாட்டாரா?
அப்படி கேளு தாயி, அப்படி கேளு தாயி, தாயே அப்படி கேளுங்க தாயி.
ஸோ முதல் முறையா வந்துட்டு கதையின் நாயகனா நீங்க பண்ணியிருக்கீங்க.
நான் பல பேட்டியில சொல்லிட்டேன்.
சார் மெயின் கேரக்டர்.
சரி ஓகே. இல்லைங்க நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க. எங்க இதை பத்தி எங்களுக்கு தான் தெரியும். ஏங்க அவர் இப்ப கதையின் நாயகன் ஆயிட்டாருங்க, நீங்க என்னங்க அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இருக்கு. ஆக மொத்தம் நீங்க வந்து ஆஹா நான் தான் அந்த ஜோக்கர்.
ஓ ஜோக்கர்.
என்ன அப்படின்னா எதுலையுமே போய் அட்டாச் ஆகிக்குவார்ல, அதை கண்டு.
எங்கனாலும் ஃபிட் ஆயிருவாங்க.
ஆமா, ஏதாவது ஒரு கேம் ஜெயிக்க கூட இவன் ஒரு காரணமாக இருப்பான்.
ஸோ உங்க லைஃபோட குவீன் யாரு?
என் வீட்டுக்காரம்மா தான்.
ம்
ஆமாம், என் லைஃபோட கிங்கு நிறையா பேர் இருக்காங்க. ஒரு ஆள் அது எங்கள் அம்மாவும் சொல்லலாம். அவங்க குவீன் தான் ஆக்சுவலி, கிங்மாக தான் இருந்தாங்க எங்கள் அம்மா.
ம்
எங்களை வளர்த்ததும் சரி, ஒரு போல்ட்னஸும் சரி, ஒரு எண்டில் இருந்தேன் நான்லாம். சரி நம்மகிட்ட சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. ஆனால் சினிமாக்குள்ளே தான் இருப்போம்.
ம்
ஏதோ சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே உலவாத்திக்கிட்டு இருப்போம். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த படம் இது நான் நினச்சது அதான் ஒரே இதில் ஒரே படம் என்னை மாற்றி விட்டது.
ம் ம்
சுந்தர்சி சாரே சொன்னார், முனீஷ் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், வந்து நிறையா பேர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வருவாங்க.
ம் ம்
நீங்கள் ஒரே படம் உங்களுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயோ உங்களை கொண்டு போயிடுச்சு.
ஆமா.
நாங்கள் நடிக்கிற காலத்தில் வந்து அது ஒரு கனவாகவே இருக்கும் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும்.
ம்
அந்த கட் அவுட் ஏவிஎம்ல நம்ம இது ஒன்று வரணும்டா அப்படின்ற ஒரு அதுதான் சொல்கிறேன். எனக்கும் டேரக்டருக்குலாம் நிறையா முரண் இருந்திருக்கு. நான் காமெடி உடனே அவர் சொல்லுவார், வேண்டாம் தலைவரே அப்படின்வார்.
ம்
நான் வந்து ஒரு வாரம் போன ஒரு வாரம் நடிக்கும்போது ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
ஏன்னா இது ஃபேமிலிக்குள்ளே ட்ராக், அதாவது ஃபேமிலி பிரச்சனையிலே ஒரு காமெடி இருக்கும். ஏன்னா இருக்கும் கண்டிப்பாக.
ம்
இந்த மாதிரி வைக்கலாம் தலைவரே, வைக்கலாம் தலைவர்னே, வேண்டவே வேண்டாம்.
ம்
உடனே அதுலேயே முரண் இருந்தது, நிறையா முரண் இருந்தது. எனக்கு தான் முரண் இருந்தது. அவங்க மேம் உண்மையிலே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சிம்பத்தி தான் ரீச் ஆகும்.
ம் ம்
அவங்க திட்ட திட்ட திண்டுக்கல்ன்ற மாதிரி திட்ட திட்ட நான் வந்து அப்படி போகும்போது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆப்பில் எனக்கு பெரிய சிம்பத்தி ஆயிடுச்சு.
ம் ஓ ஆ
ஏன்னா நம்ம ஒரு யோசனையில் போவோம், இருந்தாலும் அந்த அவங்க அன்பு ஒன்று இருக்குல்ல, அது பார்த்தா வந்து நம்மால்ரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கும்.
ஆனால் வில்லனா எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
இருக்கு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும்.
ஆமாம், அப்போ கண்டிப்பாக பண்ணிவிட்டு பண்ணாலும் நறுக்குன்னு ஒன்று பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி.
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே சார், சின்ன ஒரு கேம் செக்மெண்ட்டு. நான் ஒரு 4 கார்டு காட்டுறேன், அதுல இருந்து நீங்க வந்துட்டு ஒன்று சொல்லலாம், அதுல இருந்து நான் அப்ப கேள்வி கேட்பேன். ஓகே?
இது எப்படி?
எதானாலும் சூஸ் பண்ணலாம். இது நாலுமே நீங்க.
இல்லை உள்ள அது கிங்கு இது இருக்குமா?
ஆமா, என்னது?
குயினு.
குவீன். ஸோ உங்க லைஃபோட குவீன் யாரு?
என் வீட்டுக்காரம்மா தான்.
ம்.
ஆமாம், அம்மாவை சொல்லலாம்.
அவங்க. ம்.
அம்மா அதை தாண்டி, ஆனால் இப்போதைக்கு ஒய்ஃப்
ஒய்ஃப் தான். Okay, super.
King.
லைஃபோட கிங் யாரு? நீங்க கிங் ஹீரோவா?
என் லைஃபோட கிங்கு நிறையா பேர் இருக்காங்க. ஒரு ஆள் அது எங்கள் அம்மாவும் சொல்லலாம். அவங்க குயின் தான் ஆக்சுவலி, கிங்மாக தான் இருந்தாங்க எங்கள் அம்மா.
ம்.
எங்களை வளர்த்ததும் சரி, ஒரு போல்ட்னஸும் சரி. அவங்க போல்ட்னஸ்லாம் நான் எங்கள் அம்மான்றதுக்காக நான் சொல்ல, நானே சில நேரம்லாம் ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
ம்.
ரொம்ப போல்டு, ஒரு டிசிஷன் எடுக்கிறதும் சரி, இத்தனைக்கும் படிக்காதவங்க வேறு. சில இதெல்லாம் நம்ம ரொம்ப போல்டாக பண்ணுவாங்க.
ம்.
அவங்கள ரோல் மாடலாகவே நான் எடுத்திருக்கேன் நான்.
Super sir, super, great.
okay.
அது அடுத்து
ஆஹா, நான் தான்.
ஜோக்கர்.
ஆமாம்
எல்லாருமே ஒரு லைஃப்ல ஒரு கட்டத்துல நம்ம ஜோக்கரா இருந்திருப்போம். நீங்க வந்துட்டு நான் ரொம்ப யாரால ஒருத்தவங்களால பயங்கரமா பேக் ஸ்டாப் ஆகி நம்ம அவங்க மன உளைச்சல் ஆகி நம்ம அந்த இடத்துல ஒரு ஜோக்கரா ஃபீல் பண்ண மொமெண்ட்னா அது என்னவா இருக்கும்?
ஆமாம், அது நிறைய இருக்குது.
மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு.
மறக்க முடியாதுன்னா அது வேண்டாம். ஏன்னா சினிமாவில் நிறைய நடந்திருக்கு.
அப்படியா?
ஆமாம், அது நடக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் இந்த ஜோக்கர் என்ன அப்படின்னா எதுலேயுமே போய் அட்டாச் ஆகிக்குவார்ல, அதை கண்டு.
ம். எங்கனாலும் ஃபிட் ஆயிருவாங்க.
ஆமாம், ஏதாவது ஒரு கேம் ஜெயிக்க கூட இவன் ஒரு காரணமாக இருப்பான்.
ம்.
அந்த மாதிரி நினச்சிட்டு போடுறது தான். ஆனால் இருக்குது.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஓகே, கடைசி கார்டு.
ஆஷ்
நீங்க வாழ்க்கையிலே வந்துட்டு நான் இந்த ஒரு நான் இதை பயங்கரமா பண்ணிட்டேன்னு நீங்களே ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படி மாறு தட்டிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
முண்டாசுப்பட்டி தான்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட அது ஒரு எண்டில் இருந்தேன் நான்லாம். சரி, நம்மகிட்ட சாப்பிட்டு முடிஞ்சு, ஆனால் சினிமாக்குள்ளே தான் இருப்போம்.
ம்.
ஏதோ சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே உலவாத்திக்கிட்டு இருப்போம். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த படம் இது நான் நினச்சது அதான் ஒரே இதில் ஒரே படம் என்னை மாற்றி விட்டது.
ம். ம்.
அதான் சுந்தர்சி சாரே சொன்னார், முனீஷ் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், வந்து நிறையா பேர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வருவாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரே படம் உங்களுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயோ உங்களை கொண்டு போயிடுச்சு, அது யாருக்குமே கிடைக்காது அந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
ஆமாம், அந்த இதுதான்
சூப்பர் சார். இப்போ அதே மாதிரி நீங்க நிறைய கதாபாத்திரம் பண்ணியிருக்கீங்க, நிறைய விதமான ஜானர் பண்ணியிருக்கீங்க, காமெடியாவும் பண்ணியிருக்கீங்க, வில்லனாவும் பண்ணியிருக்கீங்க, கேரக்டர் ஆர்டிஸ்ட். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஜானர் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
Comedy channel.
Comedy தான்.
ஏன்னா நான் வில்லனா தான் நடிக்க.
ஆனா நீங்க வில்லனா நினைச்சு வந்தீங்க, ஆனா இப்போ காமெடி என்ஜாய் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா இது ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். என்ன அப்படின்னா இந்த மக்கள் பார்க்கும்போது அது ஒரு ஆர்கானிக்காக இருக்கும். பார்த்த உடனே நம்மகிட்ட வந்து நெருங்கி வருவாங்க, ஏய் அப்படின்ட்டு. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொம்மை, அழகான பொம்மை கிடச்சா அந்த மாதிரி வந்து நெருங்கி வந்து ஏய் வாப்பா அப்படின்னு. அது சில நேரம் சகில்லாம் இருக்கும், சில நேரம் நம்ம ஒரு யோசனையில் போவோம்.
ஓ.
இருந்தாலும் அந்த அவங்க அன்பு ஒன்று இருக்குல்ல, அது பார்த்தா வந்து நம்மால்றா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கும்.
ஆனால் வில்லனா எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
இருக்கு, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணிவிட்டு பண்ணாலும் நறுக்குன்னு ஒன்று பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி.
சூப்பர் சார், கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகும் அதுவுமே பயங்கரமா.
கண்டிப்பாக.
சார் இப்போ அதே மாதிரி வந்துட்டு நீங்க வந்துட்டு திண்டுக்கல் அப்படின்னு நாங்க
ஆமாம், நிலக்கோட்டை, திண்டுக்கல் பக்கத்தில் நிலக்கோட்டை.
ஆக்சுவலி இப்போ ஒரு பயங்கர டிபேட் இருக்கு, திண்டுக்கல் பிரியாணியா இல்ல சென்னை பிரியாணியா, பாஸ்மதியா சீரக சம்பவான்னு. உங்களுக்கு எது சார் பிரியாணியில பிடிக்கும்?
எனக்கு எல்லா பிரியாணியும் பிடிக்கும். பிரியாணினாலே பிடிக்கும்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா எது?
எல்லா பிரியாணியுமே பிடிக்கும்.
Okay fine. எங்கிட்டு?
ஆமாம், எல்லா பிரியாணியுமே பிடிக்கும். இப்போ இந்த ராயப்பேட்டை, நம்ம அந்த ராயப்பேட்டை போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது சார்மினாரா, அது சூப்பராக இருக்கும்.
ஆமா, ம்,
அது அதே மாதிரி திண்டுக்கல்லையும் பார்த்தீங்கன்னா, ஏன் திண்டுக்கல் இப்போ தலைப்பாக்கட்டே ஏகப்பட்டது வந்திருக்கே.
தலப்பாக்கட்டி.
அதனால பிரியாணி இப்போ எல்லாமே ஒன்றாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம், ஸோ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, பிடிக்கும்.
ஓகே. ஸோ இப்போ அதே மாதிரி படத்துல வந்துட்டு நீங்க ரொம்ப ஒரு ஊர்ல, எனக்கு ஊர்ல அங்கே நிம்மதியா வயல்லாம் வச்சு செட்டில் ஆகணும், அது ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்ட்டு ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பீங்க. ரியல் லைஃப்லேயே அப்படிதானே? ஊர் சைடு வயல் அப்படி பிடிக்குமா, இல்ல சிட்டி சைடு மால் பீச்?
இல்லை இல்லை, ஊர் சைடு தான் நமக்கு பிடிக்கும்.
ம் ம்
கரெக்டு தான். அதுக்காக வந்து நம்ம இப்போ வேலை அப்படின்னு இது ஆசைப்பட்டு தான் வந்தது.
ம்
இப்போ இதையும் கடந்து போக முடியாது. எனக்கு வந்து சென்னை எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேர் வராங்க. இது வந்து ஒரு தாய் மாதிரி அவ்வளோ தாங்குது.
ம்
உள்ளே வந்து வர்றவங்களை பூரா வாடா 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 வாழ்றா அப்படின்னு என்னமோ அவ்வளோ இடம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெருக்கடியாக இருக்கும் மக்கள்.
ஆமா.
அவ்வளோ பேர்த்தையும் இது தாங்கி வளர்த்து விடுது. அது அந்த இது. ஆனால் ப்ராக்டிக்கலாக அப்படின்னா அந்த ஊர் எப்பயுமே அது இருக்கும்ல, அது இல்லாமல் இருக்காது.
ம், கண்டிப்பா கரெக்ட்.
ஊரில் இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றது அது மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி. ஓகே. இப்போ அதே மாதிரி வந்துட்டு ரஜினிகாந்த், விஜயகாந்த், இப்போ முனிஷ்காந்த். நான் என்ன கேட்க வரேன்,
நீ பொழப்ப கெடுக்கிறதே ஏமா, நீ ஏமா அந்த பக்கமே போற? சரி,
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் வர மாதிரி இருந்துச்சு, அப்புறம் வரல. விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள போயிட்டார். இப்போ முனிஷ்காந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள வருவாரா மாட்டாரா?
அப்படி கேளு தாயி, அப்படி கேளு தாயி, தாயே அப்படி கேளுங்க தாயி. நான் நினைச்சேன் தாயி, என்னடா இன்னும் வம்பு இழுக்கலையே அப்படின்னு.
சார் என்ன சார் அப்படிலாம் இல்லை சார்.
அப்படிலாம் இல்லைம்மா, இப்போ எனக்கு அந்த நாட்டமே இல்லை.
ம்
அதுக்காக வந்து கால சூழல்னு எப்படின்னு சொல்றது தெரியாது. ஆனால் அப்படி இருந்தாலும் நான் மேக்சிமம் வாய்ப்பே இல்லை.
ம் ம்
அது ஒரு பெரிய வேலைம்மா. அது பெரிய வேலை. அது நிறையா பொறுப்பு இருக்கணும், நிறையா திட்டு வாங்கணும், நிறையா இது இருக்குது.
நிறைய பொறுப்பு. ம்,
அதில் பெரிய அர்ப்பணிப்பே இருக்குது. அது வந்து பெரிய வேலை. அதனால நமக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு போயிடும்.
வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே. ஸோ இப்போ அதே மாதிரி மாநகரம் படம் வந்துட்டு ஹிந்தியில ரீமேக் பண்ணும்போது உங்க கேரக்டர்ல விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி சார் இருந்துச்சு? அது நீங்க இப்ப நம்ம கேரக்டர்ல விஜய் சேதுபதி சார் நடிக்கிறாரு அப்படின்னு.
அது இப்போ ரொம்ப பெருமையாக தான் இருந்தது. நான் மகாராஜா பண்ணும்போது கேட்டேன் நான் சார்கிட்ட. ஏன்னா அவர் வந்து உடனே சார் உங்களுக்கு எப்படி சார் இருந்தது அப்படின்னேன். நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாரு.
ம்.
பார்த்தேன், ரொம்ப நாள் வந்து இன்னும் சொல்லலை, பார்த்தேன்.
ம்.
அவர் ஸ்டைலில் சார் நல்லா பண்ணியிருந்தார்.
ஓகே.
அது கொஞ்சம் பெருமையாக இருந்தது. ஏன்னா ஒரு ஹீரோ கேட்டு வாங்குறாங்க.
கரெக்ட்.
ஏன்னா அவர் நவதீப் கேரக்டரோ ஒரு ஸ்ரீ கேரக்டரோ வாங்கி பண்ணியிருக்கலாம்.
ம். ஆமா.
சப்போஸ் நம்ம கேரக்டர்னா ஏதோ அவருக்கு ஒரு அடாப்ட் ஆகிருக்கு போல தெரியுது.
கரெக்ட்.
அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ஸோ அதே மாதிரி படம் ப்ரொமோஷன் அப்ப நீங்க நிறைய தியேட்டர் போய் விசிட் பண்ணீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சேரன் சார், பாக்யராஜ் சார்லாம் வந்து பார்த்தாருன்னு சொன்னீங்க. ஸோ அது எப்படி இருந்துச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
சரி, நான் அதான் இவர் இல்லை தேட்ரு, அதாவது அதுக்கு முன்னாடி ரிலீஸ்க்கு முன்னாடி போனோம் நாங்கள்.
ஓகே.
ரிலீஸ்க்கு முன்னாடி போய் வந்து ஒரு தேட்டரில் போட்டு, இப்போ பைசன் படம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், படம் முடிகிறதுல ட்ரெய்லர் போட்டு ட்ரெய்லர் பாருங்கள் அப்படி இப்படின்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அப்புறம் அப்படியே அது தேட்டர் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் தேட்டரில் போய் விசிட் பண்ணும்போது அப்போ கவின் சார் வந்திருந்தார். அவர் மாஸ்க்குக்கு நாங்களும் போயிருந்தோம்.
ம்.
போனோடனே அப்போ இந்த டீம் ப்ரொமோஷன் டீம் ஒரு ஐடியா சொன்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு தயக்கமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க படத்துக்கு வந்திருக்காங்க, நம்ம நம்ம படத்துக்கு போயிருக்கோம், இருந்தாலும் கேட்டு பார்ப்போமே அப்படின்னும் போது
ஆமா. போட்டியா ப்ரொமோஷன் பண்ண இடத்துல இணைஞ்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டீங்க.
அது இல்லை அது அப்படின்னோடனே அவங்க அப்புறம் நானே கேட்டேன் சார்கிட்ட. பசங்க தான் கேட்டாங்க, நான் பக்கத்தில் இருந்தேன். ஏன்னா என்னன்னா அவர் சைலண்ட்டாகவே இருந்தார். சைலண்ட்டாகவே இருந்தோடனே சார் இல்லை சார் ஒரு இது கேட்குறோம், ஏன்னா நீங்கள் பெரிய படம் பெரிய ஹீரோ நாங்கள் அப்படின்னே, இல்லை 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 நான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னாரு.
ம். ம்.
அது பெரிய விஷயமா இருந்தது.
ஓ.
அதே தயாரிப்பு நிறுவனம் வெற்றிமாறன் சார் தான் அந்த அவர் அதை விடணுமே ஒரு நிமிஷம் ஏன் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அது முடிஞ்சிருக்கும்.
ம். கரெக்ட்.
ஏன் இது அவங்க இதுக்கு அவங்க தானே வருவாங்க, பரவாயில்ல அப்படின்னு அந்த இடம் கொடுத்தாங்க.
ஆமா.
அது உண்மையிலேயே பெரிய விஷயமா இருந்தது. இப்போ சேரன் சார்லாம், சேரன் சார் மறக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து படம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகி அதுக்கு பிறகு தேட்டர் விசிட் போகிறோம்.
ஓகே.
அப்போ திருச்சியில் இருக்கும்போது ஃபோன் வருது, நைட் ஃபோன் வருது, டேரக்டர் வருது.
ம்.
டேரக்டர் வரும்போது சேரன் சார் பார்த்து ரொம்ப நேரமாக பேசியிருந்தார் டேரக்டர்கிட்ட.
ம்.
டேரக்டர்கிட்ட பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போது டேரக்டர் வச்சுட்டு அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். என்ன தலைவர்னா அப்படின்னா, இல்லை ரொம்ப எக்ஸைட்டாக பேசினார் தலைவரை. அப்போ இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மட்டும் உதவியாக போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்படி கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் திருச்சியில் இருக்கிறேன். திருச்சிக்கு நான் வரவா அப்படின்னு இருக்காரு. நான் தட்டா நான் வர்றேன் அப்படின்னு அது எனக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுச்சு.
ஏப்பா. ம்.
அவருக்கு என்ன அவசியம் இருக்குது?
ம்.
அவர் ஏதோ விதத்தில் இந்த ஒரு படம் அதை எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அது பெரிய விஷயமா இருந்தது.
அவ்வளோ பிடிச்சிருச்சு.
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மறுநாளே வந்து அந்த தேட்டர் விஷயம்லாம் முடிச்சுட்டு போகிறோம். மறுநாளே அவரே கூப்பிட்டார். கூப்பிட்டு எங்களை உட்கார வச்சு ஒவ்வொரு டேரக்டருக்காக ஃபோன் அடிக்கிறார்.
ம். அடடே.
அடித்து இந்த இது மாதிரி நான் சேரன் பேசுகிறேன், இந்த மாதிரி நான் மிடில் கிளாஸ் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது,
ம்.
நீங்கள் வந்து பார்க்க முடியுமா, ஒரு தடவை பார்த்து ஒரு பைட்டு கொடுக்க முடியுமா அப்படின்ற போது அவர் சொன்னால் வருவாங்கல்ல. அந்த என்னென்ன அப்போ இந்த டேரக்டர் பேசுகிறாரு பாருங்க அப்படின்னா, டேரக்டர் என்ன இது யார் செய்வா, செய்வாங்க, நான் எல்லாரும் செய்வாங்க, ஆனால் இந்த அளவு மெனக்கெடுதல் இருக்குல்ல.
ம். கரெக்ட். ம். ம்.
அவர் அந்த அளவு சினிமாவை இந்த அவர் என்ன ஒரே கேள்வி சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சினிமா ஜெயிச்சிடணும், இது வந்து நின்றக்கூடாது, இது ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நல்ல படம், இது ஜெயிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று அதான் சொன்னார்.
ம்.
இந்த இப்போ ப்ரொமோஷன்லாம் போயிருந்தோம்ல, அதை வச்சு சொன்னார்.
ம்.
ஆமாம், மொதல் மக்கள் நம்மளை தேடி வந்தாங்க, இப்போ அவங்கள தேடி தான் நம்ம போய் ஆகணும், வேறு வழியில்.
ம். <laughs>
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்காங்க மேக்ஸிமம்.
ம்.
அவங்கள எப்படியாவது தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணி ஆகணும் அப்படின்னா. அதாவது அவர் சினிமாவை அந்த அளவு மூச்சு காத்தா நேசிக்கிறார் நான் நினைக்கிறேன். அது உண்மையிலேயே எனக்கெல்லாம் எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு, எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு அது.
கரெக்ட்.
அவர் எல்லாத்துட்டையும் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லி வாங்க அப்படின்ட்டு இவர் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. அது பெரிய விஷயமா இருந்துச்சு.
இந்த மாதிரி நல்ல மனிதர்களும்
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அது ரொம்ப
அந்த லெவலுக்கு அவருக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருந்துருக்கு. பிடிச்சிருந்தாலும் கூட இந்த அளவு அவர் படம் மாதிரி வந்து அங்கே டைரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, அங்கே எல்லாரையும் வந்து அவரே கதவை திறந்து ரிசீவ் பண்ணி இது யார் பண்ணுவாங்க?
ம். ஓ!
எனக்கு உண்மையிலே அவர் பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
கரெக்ட். நெகிழ்ச்சியான ஒரு தருணம்.
ஆமாம், பெரிய விஷயமா இருந்தது.
ஓகே.
எவ்வளோ பெரிய டைரக்டரு, அது ரொம்ப இதாக இருந்தது.
கரெக்ட். சார், இப்ப அதே மாதிரி சொன்னீங்க, இப்ப மக்களை தியேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு நம்ம தான் பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ண வேண்டியது. என்ன மாதிரியான ப்ரொமோஷன் புதுமையான வித்தையெல்லாம் கையாண்டீங்க?
புதுமையான எல்லாம் இல்லை.
டிஜிட்டல்ல இருந்து எல்லாரையும் எப்படி கவர் பண்ணீங்க?
என்ன அப்படின்னா, ஆமாம், இப்போ மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா, ஓடிடி நல்ல விஷயந்தான், ஓடிடியில் பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம்.
ஆனால் தேட்டரில் இந்த படம் ஏன் நான் தேட்டரில் அதை பார்க்கணும் அவங்கள நாங்கள் நினச்சோன்னா, இப்போ ஓடிடியில் வீட்டில் பார்க்கும்போது நீங்கள் ஒருங்கிணைஞ்சு பார்க்க முடியாது. ஏன்னா இயல்பாக யாராவது காலிங் பெல் அடிப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை நடக்கும், ஒரு குக்கர் விசில் அடிக்கும், அதை பாஸ் பண்ணிட்டு போய் வந்து உட்காருவோம், திடீர்னு ஃபோன் வரும், அது வரும்.
சாப்பிட போயிருவோம். ம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஒரே ஒரு 2 மணி நேரம் நீங்கள் உட்காந்து ஒரே நேர்கூடாக அப்படி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபேமிலி ட்ராமா, அதுக்கு பிறகு த்ரில்லரு, அப்படியே ஒரு சென்டிமெண்ட்டாக முடிக்கிறது வந்து அப்படி பார்த்தா அப்படி நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதுக்கு தான் மேக்ஸிமம் தேட்டரில் பார்க்குறது ரொம்ப பெஸ்ட்டு தான். ஏன்னா இங்கே வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்குறத வச்சு தான் ஒரு டைரக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய அது இருக்குது, முடிவு பண்ணுது.
படம் வெற்றியா இல்லையாங்கிறது அதான் முடிவு பண்ணும். ம்.
ஆனால் இப்போ அதுதான் நான் சொல்கிறேன், நான் சிலது சொல்ல விரும்பலை, ஆனால் இருக்கிற ப்ராக்டிக்கல் இதுதான் இருக்குது.
ம்.
அதனால் தேட்டரில் வந்தாங்கன்னா இந்த மாதிரி நல்ல படங்கள் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் சொன்ன காரணம் தான், வீட்டில் உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டே தான் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் வந்து அப்படின்னு தான் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
நீங்கள் தேட்டருக்கு வந்து இந்த ஒரு 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான இது
அப்புறம் வீட்ல பார்த்துருச்சா இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்துருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமேன்னு போடுவாங்க கமெண்ட்ஸ்ல.
அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான். இல்லை, அது அவங்க விருப்பம்தான்.
ம்.
நாங்கள் மேக்ஸிமம் அதுதான் அவங்கள வந்து இப்போ ஓடிடி பார்க்குறாங்க, கொஞ்சம் தேட்டருக்கு வந்து பார்த்தாங்கன்னா எங்களை மாதிரி சின்ன படமும் ஓடும்.
ம்
இங்கே இயக்குனர் நிறையா உருவாங்க, புதுசு புதுசாக உருவாங்க. கேரக்டர் நிறையா வந்து சின்ன படத்துலேருந்து தான் வெளியே வந்திருப்பாங்க. யாராக இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு பார்த்தாலும் அவங்க மொதல் படம் சின்ன பட்ஜெட்லேருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம் ம் ஆமா.
அதில் தான் புது புது முகங்களும் ஆர்டிஸ்ட்டாக வருவாங்க.
ம்
அதுக்கு தான் கொஞ்சம் சின்ன படங்களும் ஓடிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. படம் பார்த்தவங்கெல்லாம் இப்போ நாங்கள் தேட்டராக போய் படம் முடிஞ்ச உடனே நாங்கள் நின்று, நானும் டேரக்டர்லாம் போய் நின்று wish பண்ணுறப்ப படம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயம்.
ம்
இப்போ நானாக படம் பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், படம் முடிச்சோன்னா நான் கிளம்ப தான் பார்ப்பேன்.
ம்
ஏன்னா அந்த பக்கம் போக பார்ப்பேன், இந்த பக்கம். ஆனால் எல்லாமே ரிசீவ் பண்ணுறாங்க.
ம்
நின்று பொறுமையாக நின்று நாங்கள் பேசுகிறத கேட்டு வாழ்த்திட்டு அதே பெரிய பிளஸ்ஸிங்காக இருந்துச்சு, பெரிய விஷயமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம் ம் Super super sir. So முதல் முறையா வந்துட்டு கதையின் நாயகனா நீங்க பண்ணியிருக்கீங்க. ஸோ சார் சார் அப்படி இருக்கிறப்போ
நான் பல பேட்டியில் சொல்லிட்டேன். சரி ஓகே, சரி சரி, நீங்கள் உங்கள் ஏற்றி விடுங்க.
சார், ஆமா சார், அப்புறம் நீங்க தானே சார் மெயின் கேரக்டர்.
இல்லைங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க. எங்கள் இதை பற்றி எங்களுக்கு தான் தெரியும். இப்போ யாராவது கதை சரி munishkanth யோசிப்போம்னு இந்த கேரக்டர் யோசிப்போம்னா வந்து வேற இடத்துல ஏங்க அவர் இப்போ கதையின் நாயகன் ஆகிட்டாருங்க, நீங்கள் என்னங்க அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ம் ம்
ஆக மொத்தம் நீங்கள் வந்து
ஓ சார், அப்ப நீங்க என்னன்னு சொல்லுங்க, இந்த படத்துல என்ன முதன்மையான பார்த்தேன்.
முதன்மையான கதாபாத்திரம். ஏன்னா நீங்கள் படம் பார்த்தீங்கல்ல, அன்புராணி கேரக்டர் அவங்க ஒரு பக்கம் ஸ்கோல் பண்ணிட்டு போவாங்க, நான் ராதாரவி சார் ஒரு பக்கம் ஸ்கோல் பண்ணிட்டு போவாங்க, வேலாராமமூர்த்தி சார் ஒரு பக்கம் ஸ்கோல்.
ம் கரெக்ட் தான்,
இது மொத்தமாக இது ஸ்க்ரீன் பிளே தான். நீங்கள் ஹீரோ, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
கரெக்ட் தான்.
ஃபஸ்ட்டு ஃபேமிலி ட்ராமாவாக இருக்கும், அப்புறம் த்ரில்லராக போகும், அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சென்டிமெண்ட்டாக ஒரு நல்ல மெசேஜ். இது இப்படி தான் போகும். இது
சரி, அதான் கதை உங்க மூலியமா டிராவல் பண்றதுனால கதையின் நாயகன் அப்படின்னு நான் வச்சேன்.
இருக்கலாம். அம்மா
ஓகே, but okay fine.
ஸோ சரி சரி.
But சூப்பரா இருந்துச்சு சார். ரொம்ப ஒரு யதார்த்தமான நடிப்பு, ரொம்ப ஒரு ரியாலிட்டியோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு படமா இருந்துச்சு. அதை நான் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ முதன்மை கதாபாத்திரத்துல நீங்க நடிச்சப்போ ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும்ல உங்களுக்கு, இதுக்கு முன்னாடி நடிச்சதுக்கும் இப்போ இந்த படத்துல இதை எப்படியாவது ஓட வச்சிடணும்னு அந்த மாதிரி ப்ரெஷர் இருந்துச்சா உங்களுக்கு?
ப்ரெஷராக இல்லை, பொறுப்பு இருந்தது, அதிகமாக இருந்தது.
ம்
அதுதான் சொல்கிறேன், எனக்கும் டேரக்டருக்குலாம் நிறையா முரண் இருந்திருக்கு. நான் காமெடி அண்ணே அவர் சொல்லுவார் வேண்டாம் தலைவரே அப்படின்வாரு.
ம்
நான் வந்து ஒரு வாரம் போன ஒரு வாரம் நடிக்கும்போது ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம்
ஏன்னா இது ஃபேமிலிக்குள்ளே ட்ராக், அதாவது ஃபேமிலி பிரச்சனையிலே ஒரு காமெடி இருக்கும். ஏன்னா இருக்கும் கண்டிப்பாக.
ம்
இந்த மாதிரி வைக்கலாம் தலைவரே வைக்கலாம் தலைவரே, வேண்டவே வேண்டாம்.
ம்
உடனே அதுலேயே முரண் இருந்தது, நிறையா முரண் இருந்தது. எனக்கு தான் முரண் இருந்தது.
ஓகே.
வேணாம் அப்படின்னா அப்புறம் படமாக டைலாக்காக பேசி படமாக டப்பிங்லாம் பேசி பார்க்கும்போது இது ஒரு டேரக்டர் ஒரு ஃபீல் பண்ணியிருக்காரு, இது வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி அப்படி ஒரு இது ஒரு அறம் இருக்கணும், இதில் அப்படியே ஒரு யதார்த்தம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு போல்.
ம் ம் ம்
படம் பார்க்கும்போது இது இருந்தது, சரி இது டேரக்டர் படம், அது அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு பொறுப்பு மட்டும் இருந்தது.
ம் ம்
நான் முழு படம் போய்கிட்டே இருக்கும்போது ப்ரொடக்ஷனில் கேட்டுகிட்டே இருப்பேன், எடிட்டிங் பார்த்தீங்களா சார், எப்படி சார் வந்துட்டு நல்லா வந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
டெல்லி பாபு சார் உயிரோடு அவர் இருந்தப்போ சாரும் சொல்லுவார், நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க, நான் படம் பண்ணுறேன், அதெல்லாம் நல்லா தான் வந்துட்டு இருக்கு, நீங்கள் நல்லா பண்ணுங்கள், நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். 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 ம்.
நல்லா தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த பொறுப்பு மட்டும்தான் இருந்தது,
ம். ஸோ ப்ரெஷர் பெருசா இல்ல.
ப்ரெஷர் இல்லை.
இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
Okay okay sir, super. So அதே மாதிரி இப்போ இந்த படத்துல வந்துட்டு மிடில் கிளாஸை பத்தி ஒரு கதைங்கிறனால வந்துட்டு உங்களுக்கும் விஜி மேம் காம்பினேஷன்ல பயங்கரமா இருக்கும். அவங்க வந்துட்டு கொஞ்சம் டாமினண்டா இருப்பாங்க, நீங்க வந்துட்டு முக்காவாசி ஆம்பளைங்க.
ஆமாம். இல்லை, அதனால தான் இந்த கேரக்டர் நின்றுச்சு. அவங்க மேம் உண்மையிலே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சிம்பத்தி தான் ரீச் ஆகும்.
ம். ம்.
அவங்க திட்ட திட்ட திண்டுக்கல்ன்ற மாதிரி திட்ட திட்ட நான் வந்து அப்படி போகும்போது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆப்பில் எனக்கு பெரிய சிம்பத்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மேம் சூப்பராக நடிச்சிருப்பாங்க.
கரெக்ட்.
ஆமாம் ஆமாம்.
உங்க ரெண்டு பேர் காம்பினேஷனே வந்தாலே
ஏன்னா அவங்க கொஞ்சம் அந்த நெகட்டிவ் ஷேர் மாதிரி, அது நெகட்டிவ் ஷேர் கூட கிடையாது.
ஆமா,
ஏன்னா அவங்க குடும்ப தலைவியாக நம்ம பிள்ளைய எஜுகேஷனாக நல்லா படிக்கணும் அப்படி இப்படின்னு இருக்கும்.
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிப்பாங்க.
கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும்.
ம்.
ஆனால் மேக்சிமம் இப்போ நடக்கிற லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அதில் 50% தான். அதை விட பயங்கரமான திட்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் நான் கேட்க வந்தேன். சோ உங்க ரியல் லைஃப்ல எப்படி நீங்க உண்மையான 25% நீங்க அவரை மாதிரி தான்?
ரியல் லைஃப்பில் அதில் 25% இருக்குது. ஆமாம்,
25ஆ 75ஆ?
25% தான்.
ஓகே ஓகே,
75 25% வந்து அன்புராணி தான் எங்கள் வீட்டில்.
அப்படி சார். அதே மாதிரி இந்த படத்துல வந்துட்டு இந்த ஒரு செக்கு, அந்த செக்குனாலதான் அவ்வளவும் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ரியல் லைஃப்ல வந்துட்டு செக்கை மிஸ் பண்ணிருக்கீங்களா?
அவ்வளோ செக்கு இல்லை, அந்த மாதிரி பண்ணது
அந்த அளவுக்குலாம் போனது இல்ல. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் காசு எங்கேயாவது.
அது நடக்குமே. தெரியல, வீட்லேயே நடக்கும். அதான் திடீர்னு ஏதாவது மறந்து வச்சுருப்போம். நீங்கள் உங்கள் எல்லா வாழ்க்கையிலையும் அனுபவம் இருக்கும். அதை தான் டைரக்டர் சொன்னார், இதுதான் என் அனுபவமாக நான் படமாக எடுத்தேன்ட்டு.
ஓ, அவருக்கு உண்மையில நடந்ததா?
ஆமாம், அதாக செக்கு இல்லை, ஒரு பொருளை வச்சுட்டு 2-3 நாளாக தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்காது. திடீர்னு ஆமாம், திடீர்னு பார்த்தோம்னா ஆமாடா இங்கே இருக்குது அப்படின்னு ஒன்று வரும்ல.
கட்சியில அங்கதான் இருக்கு.
அந்த மாதிரி அதெல்லாம் நிறையா நடந்திருக்கு. அந்த மாதிரி
ஆனா கடைசியில வச்சீங்க பாருங்க, எங்கெங்கேயோ சுத்தி கடைசியில நான் ட்விஸ்ட் ரிவீல் பண்ணல, ஸ்பாய்லர்ஸ், பட் ஸ்டில் அது சூப்பரா இருந்துச்சு சார்.
அதை பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம், அதுதான்
சூப்பர். ஸோ அதே மாதிரி அடுத்து ஓடிடியில் எப்போ சார் ரிலீஸ் ஆகுது அது?
அதுதான் இப்போ என்ன, இப்போ இந்த இன்னைக்கு தான் அவங்க உங்கள் பேட்டி முடிச்சு கூப்பிட்ருக்காங்க.
ம்.
இன்னைக்கு டேட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஓடிடியில் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. எந்த பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகுது?
இது ஜீ தமிழ், G ஃபைவ்ல தான் ரிலீஸ்.
Okay okay, super.
அவங்க தான் ஆரம்பத்துலேயே வாங்கிட்டாங்க ஓடிடியில்.
Okay okay,
அடுத்த மாதம் இல்லை ஒரு 1.5 மாதத்தில் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
super sir, super. கண்டிப்பா இந்த படம் ஓடிடிலையும் பயங்கரமா போகணும்னு உங்களை வாழ்த்துறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னமும் நீங்க அடுத்தடுத்து நிறையா கதையின் நாயகனா இல்ல எப்படியோ எல்லா விதமான கேரக்டர்ஸும்.
இல்லை, இதில் பெரிய நன்றி என்ன சொல்லிக்கிறேன்னா, சேரன் சார், அந்த டைரக்டர்ஸ்க்கு பாக்யராஜ் சாரு, பாண்டியராஜ் சாரு, டைரக்டர்ஸ் நிறையா பேர் வந்திருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு, ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்ல முடியாது, அவ்வளோ டைரக்டர்ஸ் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. படம் பார்த்துட்டு வந்து வந்து மேடையில் நின்று பேசி, இந்த படம் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
புரியுது.
அதெல்லாம் உண்மையிலே மறக்க முடியாத தருணம் தான். அவங்களுக்கு பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன் என் சார்பாக.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கண்டிப்பாக
Okay sir, thank you, thank you so much for your time. All the best for your future.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்தாங்க இதை வச்சுக்கோங்க.
<laughs> Sir, thank you.
Okay, thank you.